அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். துக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனித்தாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். துக்கமும் சோம்பலும் என்னுடைய துன்பமும் பயமும் இல்லையே எனும் ஏக்கம் நீக்கிய எனது ஒப்பற்ற அன்னையே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். துக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே என்ற அகவல் வரி 1113, 1114 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அக வாழ்வில் மேன்மை உறுதல் புற உலக வாழ்வுக்கும் நன்மையே விளைவிப்பதாம். அகத்தில் நட்பண்புகளை பெருக்கி கொண்டு புறத்திலே நற்செயல்கள் ஈடுபடுதல் வேண்டும். வேண்டத்தகாத குணங்களையும் செயல்களையும் பழக்கங்களையும் வழக்கங்களிலும் ஒழித்திடுதல் வேண்டும். அவற்றை ஒழித்தல் அவ்வளவு எளிதில் ஆகக்கூடியது அல்ல. எனினும் திருவருள் துணை கொண்டு முயன்றால் அவ்வருளை வெற்றி கொள்ளலாம். துயில், சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம் ஆகிய இவ்வைந்தும் பக்குவ ஜீவர்களை அடிக்கடி அடுத்து அல்லல் படுத்துகின்றதாம்.
இவைகளை முற்றும் களைதல் சாதாரண மக்களோ பிற ஜீவர்களோ முடியாது. உள்ளத்தில் இடைவுறாத சத் விசாரமும் உடலில் சதா பர உபகார நன்முயற்சியும் விளங்கும்படி பழக்கம் மேற்கொள்ள வேண்டும். அப்போது பேர் சக்தியாம் அன்னை உதவாள். அந்த அருள் உதவி கொண்டுதான் வேண்டாதவற்றை சிறிது சிறிதாக விலக்கிவிட்டு வெற்றி காணலாம். ஆண்மை பிள்ளைக்கு அருள்தான் ஈன்ற நற்றதாம். அந்த தாய் தன் சேயிடத்திலே வைத்துள்ள மெய் அன்பு காரணமாக இடைவுறாது வேண்டும் நலம் யாவையும் புரிந்து புரிந்து வளர்த்து சர்வ சக்தியும் சித்தியும் கொண்டு விளங்கச் செய்து விடுகின்ற உண்மையெல்லாம் இதுவரையும் சென்ற 22 இணையடிகளில் விரித்துரைக்க பெற்றுள்ள கண்டோம். மேல் உயிர்த்தந்தை என்ற தலைப்போடு சில அகவல் விளக்கங்களை கொண்டு கொள்ளலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். துக்கமும் சோம்பும் என் துயரமும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனித்தாயே. அது இயல்பான எளிமையான விளக்கம். துக்கம் வருது ஒரு மனிதனுக்கு, துக்கமும் சோம்பலும். என்னுடைய துன்பமும் பயமும் இல்லையே எனும் ஏக்கம் நீக்கி எனது ஒப்பற்ற அன்னையேன்னு பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு துன்பம் இல்லாமல் வாழ்வதும் துக்கம் இல்லாமல் வாழ்வதும் அச்சம் இல்லாமல் வாழ்வதும் ஏக்கம் இல்லாமல் வாழ்வது மிகப்பெரிய பேர். ஆனால் தான் இந்த அகவல் வரியில் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அதனால் இது நம்ம சாமி சரவணானந்தான்ற துயில்னா தூக்கம், சோம்பல். அதுக்கு சோம்பல்னா அதுக்கு நம்மளுடைய விளக்கம் வேறு விதமும் சோம்பல்னு சொல்லலாம். துன்பம், அச்சம், ஏக்கம் ஆகிய ஐந்தும் தான் ஒரு மனிதனை சீர்குலைந்து அவன் அடுத்த நிகழ்வுக்கு செல்ல விடாமல் தடுக்குது. அப்போ அந்த தடுக்கின்ற சக்தியை அருளன்னையின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இந்த அகவல் வரி பாடல் நமக்கு அமைந்திருக்கிறது. இதை நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால்தான் அதை சாமி சரவணானந்தா அவர்கள் இதுவரையும் 22 இணையடிகளில் அம்மாவை பற்றி பார்த்தோம், உயிர் தாயை பற்றி பார்த்தோம். இனி நாளையிலிருந்து உயிர் தந்தையினுடைய தலைப்பில் சில அகவிளக்கங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பாடல் எப்போ 1070லேருந்து ஆரம்பிக்குது. அது 71 72லேருந்து ஆரம்பித்து இப்போது 1013 1014 வரை அம்மாவை பற்றி உயிர்னா என்ன, உயிர் தாய்னா என்ன அப்படின்றது. அப்புறம் நாளையிலிருந்து நம்ம உயிர் தந்தை என்று சில பாடலில் பார்க்கக்கூடிய விளக்கம் நம்ம டெய்லி கேட்குறோம். பழக்கமும் விடாமுயற்சியும் தொடர்ச்சியும் ஒருவனுக்கு ஏற்படுகிற போது ஒரு செயல் வெற்றி அடைவான். அப்போ நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க, நிறைய நான் இப்பயும் பார்க்கிறேன், நான் வந்து வழக்காடு தொழில் செய்கிறது, வழக்கறிஞர் தொழில் செய்கிறதுன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியுன்றாங்க. வழக்கறிஞர்கள் எல்லாம் எல்லாம் தெரியுது, ஏகாம்பரம் அல்ல. ஏதோ சட்டம் படிச்சிருக்கிறாங்க, அவங்க ஒரு துறையில் இருக்கிறாங்க, பார்க்குறோம். ஒரு நிறைய நினைவுகள் எல்லாம் நமக்கு வருது. நிறைய நேற்றுக்கு கூட ஒரு சகோதரர் என்கிட்ட கேட்டு அதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, பண விஷயம். அப்போது ஒருவருக்கு பொருள் கொடுக்குறா, திரும்பி கொடுக்கும்போது வாங்கும் போது ஈஸியாக இருக்குது, ஒரு பணம் வாங்கும்போது ஈஸியாக இருக்குது. திருப்பி கொடுக்குவதற்கு 4 முறை 5 முறை அலக்கழித்து கொடுக்கறக்கூடிய ஜீவன்களும் இந்த பூமியில் வாழுது. அதுக்கு அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் அவரை மிரட்டியோ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோ வாங்குறதை விட அவர் கொடுத்த அந்த காசோலையை வைத்து 10 லட்சமோ என்னமோ கொடுக்கணுமோ கொடுத்துருக்காரு. அதில் வெறும் 7 லட்சம் கொடுத்துருக்கிறாரு, மீதி 3 லட்சம் தரணும். ஏற்கனவே அந்த 10 லட்சம் கொடுப்பதற்காக 2 காசோலை 5 லட்சம் 5 லட்சம் கொடுத்துருக்கிறார். ஆனாலும் அவருக்கு பணம் வைத்திருந்தாலும் கொடுக்க மனம் இல்லை. அது வங்கியில் போட்டு செக் பணம் இருக்குது, ஆனால் ஸ்டாப் பண்ணி வைக்கிறார். அதுக்கு ஒரு நிலை. அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், நீதிமன்றத்து நான் சொன்னேன், நீதிமன்றத்துக்கு 15 நாளுக்குள்ளே வழக்கறிஞர் அறிவிப்பு கொடுக்கணும். அறிவிப்பு கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு போடணும். வழக்கு போட்டு அவருக்கு சம்மன் போய் அப்புறம் அவர் நீதிமன்றத்திற்கு வந்து ஆஜராகி அதன் மூலம் பெறலாம். சில பேர் இதையே தொழிலாக வச்சுருக்கிறாங்க. நான் ஒரு வழக்கு கூட நடத்துகிறேன் 2016லேருந்து இன்றைக்கி இப்போ தான் லாஸ்ட்டு நம்மளுடைய மே 6ஆம் தேதி தான் 3,65,000 தரணும். இப்போ தான் 50,000 கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெண்மணி வங்கியில் பணியாற்றுறாங்க. அடுத்தவர்களை ஏமாற்றுவதில் ரொம்ப குறிக்கோளாக தற்காலத்தில் மனிதர்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன்னா, அப்போது ஒருத்தருக்கு துக்கமும் வருது, சோம்பும் வருது, துன்பமும் வருது, அச்சமும் வருது, ஏக்கமும் வருது. இதையெல்லாம் நீக்கி விடு. எனக்கு கூட இந்த வழக்காடி தொழிலில் நிறைய பேர் பார்த்தா வழக்கறிஞர்கள்லாம் பணம் பிடுங்குறதா மெயினாக இருக்கிறாங்க. சில வழக்கறிஞர்கள் உண்மையாக டெடிக்கேஷனாக ஆத்மாத்மா பணி செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வழக்காடிகள் வழக்கு கொடுப்பதில்லை. நிறைய வீடு நிறைய புத்தகங்களையும் ஒரு ஃபார்ச்சுனர் காரு இல்லை என்னவோ காரெலாம் வச்சுக்கிட்டு வராங்க பாருங்கள் நீதிமன்றத்துக்கு. அவங்கள பார்த்து தான் அவங்களுக்கு வழக்கு கொடுக்கணும். பெரிய வக்கீல்.
ஆள் வருவார், 10-15 ஜூனியர் என்ற போது வைத்து கொண்டு செய்யக்கூடிய புதுசாக வரக்கூடிய இளைஞர்களை பார்க்குறேன், சகோதரர்கள் பார்க்குறேன். வழக்கறிஞர் தொழில் படிச்சுட்டாவே அவங்களுக்கு கொம்பு முளைச்சதாக பார்க்குறாங்க. சில பேர் எப்படி நம்ம சீட்டிங் பண்ணலாம், எப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணமும் மனித சமுதாயத்திலே இன்றைக்கு நிலவி கொண்டு இருக்கிறது. எல்லாம் கேட்குறாங்க, நீ ஒரு வக்கீலாக இருந்துக்கிட்டு வழக்கறிஞர் என்ன பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிற, இது 10 காசுக்கு புரோஜனம் இருக்கா? அதுவும் காலையில் எழுந்துக்கிற 3:30 மணிக்கு எழுந்து பிரசங்கம் பண்ணுற, அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பேசுகிற, ஒன்றாவது ஒருத்தனாவது பார்க்குறானா, வியூவர்ஸ் வரானா, ப்ரொமோட் பண்ணுறானான்னு நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. விதைப்பது என்னுடைய வேலை. எண்ணியவன் உறங்கினாலும் எண்ணங்கள் உறங்குவதில்லை, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. விதைக்கிற வள்ளல் பெருமான் எனக்கு 48 வயசில் 47 வயசில் வள்ளல் பெருமானுடைய கருத்தை தெரிஞ்சுக்கிறேன். இதில் நிறைய பிழை இருக்கும். என்னுடைய உடற்பயிற்சி ஆசிரியர் பள்ளியில் நான் படித்த போது அவர் எனக்கு சொல்லி சொன்னார். அவர் டெய்லி கேட்குறாரு, என்னுடைய பொருளாதார பொருளியல் அதாவது எக்கனாமிக்ஸ் ஆசிரியர் அவங்களும் கேட்குறாங்க, என்னுடைய தமிழ் ஆசிரியர்கள்லாம் கேட்குறாங்க. அப்போ இவங்கெல்லாம் என்னை பண்படுத்தியவர்கள், நெறிப்படுத்தியவர். இப்போ கூட சொல்கிறாங்க, நான் வந்து நேர்த்தியாலாம் பேசலை. நிறைய தம்பிமார்கள் சகோதரர்கள்லாம் வள்ளலாரை பற்றி பண்பாடோடு பேசுகிறாங்க. அவர் தமிழ் ஆசிரியர் இல்லைன்னா கூட என்னோடய உடற்பயிற்சி ஆசிரியர் ஐயா அவர்கள் வந்து தனையே தலையேன்னு நான் அந்த வள்ளலாருடைய அந்த பாடலை செதித்து கொண்டிருக்கிறேன். அப்புறம்தான் ஐயா அவர்கள் எனக்கு அதை குரல் பதிவு பண்ணி என்னை வந்து இப்படி சொல்லணும், தனையே தலையே இல்லாமல் தாளே ஏத்து அப்படின்னு. அதை நான் எடுத்து டெய்லி நான் இந்த அகவல் வரி படிப்பதற்கு முன்னால் அவர் ஐயா அவர்கள் சொன்ன அந்த உச்சரிப்பு. அப்போ உச்சரிப்பு ஒன்று ஒரு அர்த்தம்னா அர்த்தம் மாறிடும். அப்போது எவ்வளவு பேச வேண்டியிருக்கு பாருங்க. அது கொஞ்சம் பேர் பார்க்குறாங்களா அதிக பேர் பார்க்குறாங்களான்னு என்று கவலை இல்லை. இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய செயலில் அதை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். Error is human nature, rectification பண்ணிக்கணும், திருத்திக்கணும். பிழையை வந்து மனிதனுடைய இயல்பு, திருத்தி கொள்ளணும். எதுவுமே அனுபவமே இல்லாமல் நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்ல முடியாது. ஆகவே அந்த நிலையில் ஏக இறைவன் என்னை இந்த அற்புதமான பணிக்கு என்னுடைய முன்னோர்கள் தாய் தந்தையர் செய்த என்னுடைய தாயின் வழியில் வந்தவர்களோ முன்னோர்களோ, என் தந்தை ஒத்த வயதிலே வாழ்ந்த புண்ணியம் செய்த ஆத்மாக்களோ என்னால் இதெல்லாம் சொல்ல முடியுது. இல்லைன்னா என்னால் சொல்ல முடியாது. புற சொத்து வரணும் வரணும் அப்படின்னு நினச்சா கூட எனக்கு புற சொத்து மேலே இருப்பது நாட்டத்தை கூட அக சொத்து வேணும். உண்மையான மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை என் மனதிலே விதைத்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியே எனக்கு சரணாமதி, அதுவே நிற்கதி. அவரையே நான் என்னுடைய உள்ளத்திலும் உதட்டிலும் அவரை பற்றியே பேசணும்னு நினைக்கிறேன் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் பாதம் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.